வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதுன்னா அதற்கு காரணம் நீங்களும் தான். ஏன்னா நீங்கள் நல்லதை நினைக்கக்கூடிய நபராக இருக்கீங்கல்ல, அப்போ அதற்கான நல்லதை கடவுள் கொடுக்காமையா போயிடுவார். ஐயா, இங்கே ஒரு மனிதன் செய்யக்கூடிய நல்லது கெட்டது அனைத்திற்கும் வட்டியும் முதலும் போட்டு இந்த பிரபஞ்சமும் இறைவனும் அதற்கான பலன்களை கொடுத்துருவாங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், நல்லதாக நினைங்க, நல்லதாக நினைங்க, நல்லதாக பேசுங்க, நல்லதாக யோசிங்க, நல்ல ஆளுங்களோட நல்லதை நினைக்கக்கூடிய நபர்களோட சேருங்க, நல்லதை பேசக்கூடிய நபர்களோட சேருங்க, நல்லதை செய்யக்கூடிய நபர்களோட சேருங்க. அப்போ அவங்க வைப்ரேஷனால் உங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் நடைபெறும். ஆகவே இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும், இந்த இரண்டு ராசிக்காரர்களும் இருக்கக்கூடிய இடம், வீடாகட்டும், தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும், வேலை செய்கிற இடமாகட்டும், எதுவாக இருந்தாலும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் சிறப்பாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு எப்படி நம்ம பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல் தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் நல்லது உங்களை தேடி வர ஆரம்பிச்சிருச்சுன்றதை நான் கேட்கும்போது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இதை தான் நான் எதிர்பார்த்தேன். நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லது நிச்சயம் வந்து சேரும். சரிங்களா? ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களை ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் பார்ப்போம். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த தனுசு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாவே நம்ம பல பதிவுகளில் சொல்லுவோம், தடைகளை தாண்டி வருபவர்கள், நிறைய தடைகளை காணக்கூடிய நபர்கள். ரிஷபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே பிராண்டான லைஃபுக்கு ஆசைப்படுறவங்க, பெரிய லக்ஸரி லைஃப் வாழணும்னு நினைக்கிறவங்க. அவங்க எண்ணங்கள் எல்லாமே உயர்தர எண்ணங்களாக தான் இருக்கும். அதாவது எனக்கு இது இருந்தால் போதும்பா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க, இதை விட நான் அடுத்த லெவல் போகணும்பா அப்படின்ற ஒரு எண்ணம் அதிகமாக கொண்ட அந்த ரிஷபராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அந்த தனுசு ராசிக்காரங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் ஏற்படக்கூடிய அந்த சில தொய்வு நிலை, தொய்வுன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறத பார்த்தாவே ரிஷபராசிக்காரங்களுக்கு பிடிக்காது. அங்கே சில வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தில் இவங்க ஒன்றுபட்டு இருப்பார்கள். என்னன்னா அந்த எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும், வேலை செய்யும். நான் இந்த இடத்துல இருக்கணும், என் லைஃப் இப்படி இருக்கணும், நான் இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்புகளுக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே அது குறைச்சலே இருக்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைந்து இருக்கும் இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்குமே. இப்போ வீட்டில் இந்த ரெண்டு ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னாவே பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு பொருள் வாங்கிட்டு போகிறீங்கன்னு வைங்க. அதில் ஒன்று பிராண்டில் வாங்கி நல்ல ஒரு பிராண்டான பொருள் வாங்கிட்டு போயிருக்கீங்க, இன்னொன்று ஒரு லோக்கலாக கிடைக்கிற கடையில் கிடைக்கிற ஒரு பொருள் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா அங்கே பெரிய சண்டையே வரும். இப்போ அந்த பிராண்டான பொருள் யார் கைக்கு வருதுன்றதுக்காக அவங்க ஒரு பெரிய சண்டை வீட்டில் நடக்கும். அப்போது என்னன்னா, ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது உடனே தனக்குன்னு சாதகப்படுத்தி கொள்ள வேண்டும்னு இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் யோசிப்பாங்க.
இதனாலேயே அவர்களுக்கு சில நேரங்களில் மோதல்களும் சண்டைகளும் வாக்குவாதங்களும் வரும். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை உடனே தனக்கு சாதகமாக்கிக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு பொருள் வாங்கிட்டு போய் வைக்கிறோம்னா உடனே ஓடி போய் அதில் எது நல்லதோ நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்லாம் தோணும். அப்படிப்பட்ட சிந்தனைகள் இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடத்துல எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவங்களே ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஒரு சிந்தனைக்கு வந்துடுவாங்க. என்னன்னா, அட போங்கப்பா, எந்த விஷயம் எடுத்தாலும் எனக்கு உடனே கிடைக்காது, உடனே நடக்காது, அது சுற்றி சுற்றி அப்படியே டைம் இழுத்து ரொம்ப அப்படியே லேட்டாகி தான் என் கைக்கு வந்து சேருது, என்ன வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை இவர்கள் காண்கிறார்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, ஐயா அதாவது இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி நான் நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்ககிட்ட அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். அதாவது தன்னுடைய வேலையில ரொம்ப தீர்க்கமாக இருப்பாங்க, தான் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடப்பதில் ரொம்ப தீர்க்கமாக இருப்பார்கள். இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த இரண்டு ராசிக்காரர்களும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இந்த பதிவுகளிலே இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கணிப்பு இதுதான். என்னன்னா, பணிவு வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அனைவருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடிந்தால் ஒரு விஷயத்தை சொல்லணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது. அதே போல சுயநலமாக இருத்தல் கூடவே கூடாது. அது இப்போ நான் சொன்னதெல்லாம் இவர்களுக்கு இவர்களே எதிரின்ற மாதிரி ஆக்கிரும் கடைசியாக. அது அந்த சூழ்நிலை கடந்து வந்த இந்த ராசிக்காரர்களுக்கு நான் சொல்றது எந்த அளவுக்கு உண்மைன்றது புரியும். இவர்களுக்கு இவர்களே எதிரின்ற நிலைமைக்கு கொண்டு போயிடும். ஆகவே மற்றவர்களிடம் பணிவுடன் நடந்துக்கணும், மரியாதையை கொடுக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இந்த சில நல்ல பண்புகளை இவர்கள் வளர்த்து கொள்வது நல்லது. சரிங்களா? கிரகங்கள் ரீதியாக எந்த அளவுக்கு பலன்கள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க எந்த அளவுக்கு ஆசைப்படுறீங்களோ அதே போல் இதெல்லாமும் நீங்கள் யோசிக்கணும், புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ தான் நீங்கள் முழுமையான ஒரு நல்லதை பெற முடியும். நான் அதனால தான் சில பதிவுகளில் சொல்லுவேன், ஒரு மனிதன் இருக்கான், அந்த மனிதனுக்கு இடது பக்கத்தில் அந்த மனிதனுடைய சுய ஜாதகம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா வலது பக்கம் பிரபஞ்சம். அப்போ ஒரு மனிதனை இந்த இரண்டு விஷயங்களுமே, இந்த இரண்டு விஷயங்கள் தான் அந்த மனிதனுக்கான ரிசல்ட்டே கொடுக்குது. உண்மையை சொல்லணும்னா புரியுதுங்களா? இதை வந்து தெளிவாக ஒரு மனிதன் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஒரு மனிதன் இந்த பக்கம் ஜாதகம், இந்த பக்கம் பிரபஞ்சம். அப்போ பாருங்க, இந்த மனிதனுக்கு இந்த மனிதனுடைய சுய ஜாதகம் என்ன அப்படின்றத பார்க்குறப்ப இந்த மனிதனுடைய வாழ்க்கை முறை என்னன்றது தெரிய வருது. அந்த சுய ஜாதகத்தினுடைய பலன்கள், அந்த கிரக பலன்கள் இந்த மனிதனை அடையும் பொழுது இந்த மனிதன் பார்க்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் இந்த மனிதன் எப்படிப்பட்ட அந்த ரியாக்ஷன் கொடுக்குறான், அதை எப்படி ஏற்றுக்கிறான், அது எந்த நேரத்தில் இந்த மனிதனுடைய செயல்பாடுகள் எப்படி, என்னென்ன விஷயத்த மனசில் விதைக்கிறான், எதெல்லாம் இவன் பண்ணுறான் அப்படின்றதெல்லாம் பொறுத்து அந்த மனிதன் ஒரு அதிர்வலையை வெளியிடுகிறான். அந்த அதிர்வலை நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அப்போ எதை அந்த மனிதன் அதிர்வலைகளாக வெளியிடுகிறானோ அதற்கான பலன்களை இந்த பிரபஞ்சம் தருது. அந்த நல்லதை ஈர்க்கிறானா கெட்டதை ஈர்க்கிறானா என்பதை பொறுத்து அதற்கான பலன்களை கொடுக்குது. அப்போ இந்த பலனும் சுயஜாதத்திற்கான பலன், இது இரண்டும் ஒன்று சேர்ந்துதான் அந்த மனிதனுக்கான எதிர்காலம் என்னன்றது நிர்ணயிக்கப்படுது. புரியுதுங்களா? அப்போ ஒரு மனிதன் செய்யக்கூடிய நல்லது கெட்டத்திற்கான கர்மாவையும் அவன் அடைகிறான், அனுபவிக்கிறான். அந்த மனிதனுடைய சுயஜாதகத்தின்படி தசாபுத்தில் நடக்கக்கூடிய கிரகநிலை பலன்களை பொறுத்தும் இந்த மனிதனுக்கு நல்லது கெட்டது வந்து சேருது. அப்போ இதை எல்லாத்தையும் ஒரு மனிதன் எப்படி ஹேண்டில் பண்ணுறான்? அப்போ இது எல்லாத்தையும் ஒரு மனிதன் எப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறான்? இப்போ ஒரு ஜாதகமே பார்க்க போனாலும் மேக்ஸிமம் ஒரு வருஷம் இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தா கூட போதும். இப்போ இதே மாதத்துக்கு 4 வாட்டி போய் பார்க்குறவங்களாம் இருக்காங்க. இதுதான் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்கிறது. ஒரு விஷயத்த நீங்கள் எந்த அளவுக்கு ஆழமாக தேட ஆரம்பிக்கிறீங்களோ அதில் இருக்கக்கூடிய நல்லதும் தெரியும், அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸு ரெண்டுமே தெரிய வரும். புரியுதுங்களா? அப்போது நான் சொல்வது என்னென்னா, இங்கே எல்லா விஷயத்திலையும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி எல்லா விஷயத்திலுமே இருக்குன்றப்ப நீங்கள் எதை தேர்வு செய்து எடுக்கிறீர்கள்? நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. அங்கே இருக்கிறது வேற என்னமோ இருந்துட்டு போகுது. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள் இரண்டு பேரும் சேரக்கூடிய இடம் நல்லதை தேடக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். உங்களுக்குள்ள ஈகோ பார்த்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு பிரிவுகளை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நேரமும் காலமும் நிச்சயம் வீணாகும். கடவுள் அதற்கான, அதாவது கடவுள் கொடுத்த அந்த ஒரு வாழ்க்கை நேரத்தை வீணடிப்பதற்காக அல்ல, நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவன்தான் புத்திசாலி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கும் இரண்டு கைகளும் சேரும் பட்சத்தில் அங்கே ஒரு ஒளி உண்டாகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு சத்தம் உருவாகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் ரெண்டு பேரும் ரெண்டு ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடத்திலும் ஒரு ஒற்றுமை இருக்கணும். ஒற்றுமை இல்லையேல் எதுவுமே இல்லை. அங்கே எவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருந்தால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இது தனுசு ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத. ஆகையால் கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை இங்கு எந்த மனிதர்களும் இல்லாத காட்டுக்குள்ளே போய் நம்மளால் வாழ முடியாது. சரிங்களா? எல்லா மனிதர்களோடையும் சேர்ந்து தான் நாம் வாழ்க்கை என்ற பயணத்தை நடத்த முடியும். அப்போ அந்த வாழ்க்கை பயணத்தில் நம்முடன் பயணிக்கக்கூடிய எல்லா நபர்களும் நம்மள மாதிரியே இருப்பாங்கன்னு நினைக்கிறதா மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த இடத்துல தான் நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. ஐயா இங்கே 5 வரலும் ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனைகளும் செயல்களும் வெவ்வேறு. அப்படின்றப்ப நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய அந்த கசப்பான உண்மைகள், லைஃப்பில் இருக்கக்கூடிய அந்த கசப்பான உண்மைகள் என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கைக்கான நல்ல ஒரு எதிர்காலத்தை உங்களால் தெளிவாக அமைத்துக் கொள்ள முடியும். அவை இந்த பதிவு தனுசு ராசிக்காரங்க, ரிஷபராசிக்காரங்க பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கு இது நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் நம்ம பதிவுக்குள்ளே வந்தாலும் சரி, பதிவை பார்த்து முடித்து விட்டு செல்லும் பொழுது இந்த வாழ்க்கை எதற்காக கடவுள் நம்ம கொடுத்தாருன்றதை உணர்வீங்க. இந்த ஒவ்வொரு நொடியும் எதற்காக கடவுள் நம்ம இந்த உலகத்தில் வச்சுட்டு இருக்காரு, என்ன விஷயத்துக்காக நம்மளை வந்து இந்த உலகத்தில் பயணிக்க வச்சுட்டு இருக்காருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஆகவே இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் யாவும் நல்லதாகவே நடக்கட்டும், இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.